இந்த நாள்பட்ட கழுத்து வலி, முதுகு வலி, அதே மாதிரி இடுப்பு எலும்பு, ஜவ்வு தேய்மானம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டை விரலிருந்து நேராக கோடு போட்டிங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு பாயிண்ட்டுங்க. சக்கரா மேக்னெட் அப்படின்னு இருக்குங்க. அந்த சக்கரா மேக்னெட்டை நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் கலர் வைக்கிற மாதிரி இருந்தால் ரெட் கலர் வைக்கலாம். சீடு வைக்கிற மாதிரி இருந்தால் மிளகு கூட.
தினமும் எங்களுடைய ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது nine six two six two triple three double four அந்த நம்பருக்கு உங்களுடைய பேரும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணி எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஹெல்த் டிப்ஸ் தினமும் உங்களை வந்து சேரும். அதை பார்த்து நீங்கள் பயனடையலாம். நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட கழுத்து எலும்பு தேய்மானம், முதுகு வலி, இடுப்பு வலி போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு எளிமையான சூஜோக் மெத்தடில் எப்படி க்யூர் பண்ணலாம், கலர் தெரபி, மேக்னெட் தெரப்பி மூலயமா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த நாள்பட்ட கழுத்து வலி, முதுகு வலி, அதே மாதிரி இடுப்பு எலும்பு, ஜவ்வு தேய்மானம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிலருக்கு க ரெகுலராக வண்டி ஓட்டுறாங்க, அதே மாதிரி கழுத்துக்கு அதிகம் ஒர்க்கு கொடுக்குறாங்க, டெய்லரிங் பண்ணுறவங்க, அந்த மாதிரி கழுத்து அதிகமாக ஸ்ட்ரெச் பண்ணுறவங்களுக்கும் அந்த எலும்புகள் தேய்மானமாகும், ஜவ்வு வீக் ஆகுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா சர்வைக்கல் ஸ்பான்லைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டூ வீலரில் அதிகமாக ஓட்டுறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த லம்பார் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜவ்வு வந்து தேஞ்சு காலுக்கு போகிற நரம்பை அழுத்திகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து, தண்டுவடத்தில், இடுப்பு ஆகிய பகுதியில் ரொம்ப தேய்மானம் ஆகி வலி அதிகமாக கொடுக்குங்க. அதுக்கு சூஜோக் அக்குபஞ்சரில் மாஸ்டர் டங்க் அக்குபஞ்சர் அப்படிங்கிற ஒரு பிரிவில் பெஸ்ட்டு பாயிண்ட் வந்து இந்த ரெண்டு பாயிண்ட்டுங்க, twenty two point zero one, twenty two point zero two அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கட்டை விரலிருந்து நேராக கோடு போட்டிங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு பாயிண்ட்டுங்க. இந்த பாயிண்ட்டை நீங்கள் என்ன பண்ணலான்னா ஜஸ்ட்டு ரெட் கலர் அப்ளை பண்ணலாம். இந்த இடத்துல ரெட் கலர் வச்சுக்கிட்டு வரலாம் பகலில். நைட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா சக்கரா மேக்னெட் அப்படின்னு இருக்குங்க. அந்த சக்கரா மேக்னெட்டை நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ரெண்டு பாயிண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா சுற்றியும் ஒயிட்டு, நடுவில் எல்லோ வர்ற மாதிரி வச்சு கட்டணுங்க.
இந்த பாயிண்டில் கட்டினீங்கன்னா நமக்கு அந்த நாள்பட்ட கழுத்து வலி, இடுப்பு வலி, முதுகு வலி சரியாக போகும். இது வந்து ஒரு மாஸ்டர் டங்க் அக்குபஞ்சரில் ஒரு ஃபார்முலா. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் வைக்கிற மாதிரி இருந்தால் ரெட் கலர் வைக்கலாம். சீடு வைக்கிற மாதிரி இருந்தால் மிளகு கூட வச்சு கட்டலாங்க இந்த பாயிண்டில். ஓகேங்களா? ஸோ இது வந்து அட்வான்ஸ் மெத்தடு. இந்த மாதிரி சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்பு திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் நடத்திட்டு வரோம். ஸோ இது கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.